Please subscribe Sadhguru Sai Creations.
எது சாப்பிட்டாலும் எனக்கு டேஸ்ட்டு தெரியலங்க, நாக்கு ரொம்ப வறண்டு போது, வறட்சித்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிலருக்கு பசியே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நான் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டேங்க, ஒரு ரெண்டு நாள் பசிக்குது, அதுக்கப்புறம் மந்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது முக்கியமாக ஒரு சிலருக்கு அடிக்கடி வந்து ஃபிட்ஸ் வர மாதிரி இருக்கும். வலிப்பு நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு மருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, siddha ஃபிசிஷியன். நம்ம உடலில் சில பிரச்சனை, அதாவது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சுவையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். எது சாப்பிட்டாலும் எனக்கு டேஸ்ட்டு தெரியலங்க, நாக்கு ரொம்ப வறண்டு போது, வறட்சித்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வறண்ட நாக்கு பகுதியோ இல்லை வாய் பகுதியில் சுவையின்மை பிரச்சனை இருந்தாலோ நமக்கு நிறைய பிரச்சனை வரும். அதில் முக்கியமாக இந்த சலைவரி கிளான்ஸ் வந்து ட்ரைனஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எச்சிலே எனக்கு வாயில் வரலைங்க, ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம். இது உடல் உஷ்ணம் இருந்தாலும் இது ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் உடலில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா சிலருக்கு பசியே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நான் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டேங்க, ஒரு ரெண்டு நாள் பசிக்குது, அதுக்கப்புறம் மந்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சித்த மருத்துவத்தில் பசி தீயை தூண்டுவதற்கு அப்படின்னு நிறைய மருந்துகள் இருக்குது. எது சாப்பிட்டாலும் எனக்கு டேஸ்ட்டு தெரியலங்க, நாக்கு ரொம்ப வறண்டு போது, வறட்சித்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பார்த்தோம்னா பஞ்ச தீபாக்கினி சூரணம் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த சூரணம் சாப்பிடும்போதே உடலில் நமக்கு அதிகமான பசி, நல்லா சாப்பிடாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா நல்ல பசி எடுக்கும். இதுவே பெரியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பசியின்மை பிரச்சனைக்கு, அடிக்கடி மோஷன் போகிற இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் இருக்குது, ஒரு மாதிரி மந்தமாக இருக்கக்கூடிய சமயங்கள்லையோ இல்லை நரம்புகள் பலவீனமாக இருக்கக்கூடிய சமயங்கள், முக்கியமாக ஒரு சிலருக்கு அடிக்கடி வந்து ஃபிட்ஸ் வர மாதிரி இருக்கும். வலிப்பு நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு மருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் மூங்கில் உப்பு சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூங்கில் உப்பு வகைகளில் நிறைய இருக்குது. ஸோ அந்த மூங்கில் உப்புன்னு சொல்லும்போது இதுக்குன்னே பிரத்யேகமாக சில மருத்துவ குணங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மூங்கில் உப்பு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி மூட்டு வலி இருக்குன்னா அதற்கு எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து அந்த மூங்கில் உப்பை ஒற்றடம் கொடுக்கும்பொழுது இதனோட பலன் நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூட்டு வலியை வந்து சரி செய்யறதுக்கு மூங்கில் உப்பு பயன்படுது. அதே மாதிரி நம்ம உடலில் இந்த சோடியம் இம்பேலன்ஸ் ஆகும்போது வயதான ஒரு சிலருக்கு உப்புலாம் சேர்த்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறைந்த அளவுக்கு உப்பு சேர்க்கணும் அப்படின்னா இந்த மூங்கில் உப்பை சேர்த்து பயன்படுத்தும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள்லையும் சரி நம்ம ரத்தத்திலையும் சரி இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறவும் நம்ம உடலில் உப்பு சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த மூங்கில் உப்பு நம்ம உணவில் பயன்படுத்திக்கலாம். இந்த மூங்கில் உப்பை பயன்படுத்தி சூரண வகைகள், ஏன்னா உப்பு வந்து நிறைய வகை உப்புக்களை வந்து சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா இதில் இந்த சூரணம் பயன்படுத்தும் பொழுது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், பசியின்மை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முக்கியமாக ஆசனவாய் பகுதியில், அது பெருங்குடலோட கடைசி பகுதி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ரெக்டம், இதில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு க்ரோத் வர்றது தான் நம்ம வந்து ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய க்ரோத் வந்து அதுலேயும் ப்ளீடிங் ஏற்படுது. ஸோ இன்டைஜஷன் இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது. ஸோ அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த மூங்கில் உப்பு சூரணம் பயன்படுது. இதற்கு என்ன தேவைன்னா மூங்கில் உப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். இதனோட கற்கண்டு நூறு கிராம் அளவு எடுத்து ரெண்டையும் நம்ம பவுடர் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி இதுக்கு பயன்படுத்துவதற்கு முன்னாடி மூங்கில் உப்பை லேசாக மண் சட்டியில் நம்ம வறுத்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணிவிட்டு இதையும் கற்கண்டையும் ஒன்று சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். இதனோட சேர்க்கக்கூடிய மற்ற மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மற்றது எல்லாமே நூறு நூறு கிராம் அளவுக்கு சேர்க்கணும். இதில் உப்பு நம்ம வந்து வெறும் ஐம்பது கிராம் தான் சேர்த்துருக்குறோம். மற்ற மூலிகைகள் எல்லாமே நம்ம வந்து நூறு நூறு கிராம் சேர்க்க போகிறோம். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கு நல்லா தோல் எல்லாம் நீக்கிட்டு அந்த சுக்கை நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சீரகம் முக்கியமான ஒரு மூலிகையாக இதில் சேருது, ஓமம் சேருது, லவங்கப்பட்டை. ஸோ லவங்கப்பட்டையும் நமக்கு வந்து நூறு கிராம் அளவுக்கு சேருது. அதிமதுரம் இதில் சேர்க்கணும். அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அமுக்குரா கிழங்கு இதுவுமே நூறு கிராம் சேர்க்கணும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே லேசாக வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக ரெடி பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய மூங்கில் உப்பும் கற்கண்டும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சிடணும். ஸோ இதுதான் மூங்கில் உப்பு சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். நான் சொன்ன மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், சுவையின்மை, தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது தான் இந்த மூங்கில் உப்பு சூரணம். ஸோ நம்மளுடைய பெருங்குடல் கடைசி பகுதியில் இருந்து அந்த க்ரோத் நிறைய பேருக்கு ஹெமராய்ட்ஸ் இருக்குது, ஃபிஷர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த மூங்கில் உப்பு சூரணம் பயன்படுது. இதை எப்படி பயன்படுத்தலாம்னா ரொம்ப சிம்பிள். காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிச்சிடணும். ஸோ இதை குடித்ததுக்கு அப்புறமே நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இல்லை தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இல்லைங்க கொஞ்சம் நேரம் ஆனாக எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக மதிய நேரத்தில் நல்ல பசி ஒரு உணர்வு வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய முக்கியமாக இந்த பசியே இல்லை, சுவையின்மை இருக்குது, பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, சரியாக டைஜஷன் ஆகலை, ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய கடுப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இரவு நேரத்திலும் நம்ம தூங்கும்போதற்கு கொஞ்சம் முன்னாடி இதை வெந்நீரில் கலந்து இதே மாதிரியும் குடிச்சிட்டு வரலாம். தொடர்ந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் தெரியும். ஒரு பதினைந்து நாள் இதை பயன்படுத்திட்டு திரும்ப ஒரு பத்து நாள் நம்ம இடைவேளை விட்டுடலாம், கேப் விட்டுட்டு திரும்பவும் ஒரு பத்து நாள் சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த சூரணத்தை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், முக்கியமாக பசியின்மை பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.